மகிழ மர விநாயகரை வணங்கினால் குடும்ப ஒற்றுமை ஏற்படும். மாமரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கினால் பகைகள் தீரும். வேப்ப மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கினால் நல்ல வேலை கிடைக்கும். ஆலமரத்தடியில் உள்ள விநாயகரை வணங்கினால் வியாதியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். வில்வ மரத்தில் இருக்கும் விநாயகரை வணங்கினால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அரச மரத்தடி விநாயகரை வணங்கினால் பண கஷ்டம் தீரும். நெல்லி மர விநாயகரை வணங்கினால் மன அமைதி ஏற்படும். சந்தன மரத்தில் இருக்கும் விநாயகரை வழிபட்டால் வியாபாரம் செழிக்கும். இலுப்பை மரத்தடியில் இருக்கும் விநாயகரை வணங்கினால் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நமக்கு என்ன பிரச்சனை தீர வேண்டுமையா அந்த மரத்தடி விநாயகரை புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் சென்று குறைந்தபட்சம் மூன்று முறையும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு முறையும் வலம் வருவது சிறப்பு. அப்படி சுற்றுகையில் விநாயகப் பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்தால் மேலும் நல்லது. மரத்தடி விநாயகரை சுற்றி வந்து வணங்கிவிட்டு உடனடியாக வீட்டிற்கு சென்றுவிடக் கூடாது. மரத்தடி விநாயகரை சுற்றி வந்து வழிபட்ட பிறகு குறைந்தது பதினைந்து முதல் இருபது நிமிடங்களாவது அங்கே அமர்ந்திருந்து விட்டு வர வேண்டும். அப்படி செய்தால்தான் அதன் முழு பலன்களும் நமக்கு கிடைக்கும். வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானா கிளிக் செஞ்சுக்கோங்க.